காதலின் தீபம் ஒன்று ஏற்றினாளே என் நெஞ்சில், நேற்று போல் இன்று இல்லை, இன்று போல் நாளை இல்லை. ஹா, இலக்கணம் மாறுதோ இலக்கியம் மானதோ, இதுவரை நடித்தது இது என்ன வேடம், இது என்ன பாடம். நிலவு தூங்கும் நேரம் நினைவு தூங்கிடாது, இரவு தூங்கினாலும் உறவு தூங்கிடாது. காற்றின் மொழி ஒலியா இசையா, பூவின் மொழி அலையா நுரையா.
பின் PanIndiaNews நேயர்களுக்கு வணக்கம். ஒவ்வொரு வாரமும் பார்த்தீங்கன்னாக்க நமக்காகவே அழகான ராகங்கள் குறித்த விளக்கங்கள், அந்த ராகத்தில் அமைந்த பாடல்களை பாடி காண்பித்து வர டாக்டர் நாராயணன் சார் போன எபிசோட் அண்ட் இந்த எபிசோட் ரெண்டுத்துலயுமே வந்து அவருக்கு மிகவும் பிடித்த பாடல்களை நமக்காகவே பாடிட்டு இருக்காரு. இந்த எபிசோட்லயும் அவர் நமக்காகவே அவருக்கு ரொம்ப பிடித்த பாடலை தான் பாட போறாரு. வாங்க நேயர்களே, டாக்டர் சாரை மீட் பண்ணுவோம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம் வணக்கம். பிடித்த பாடல் எஸ்பி சாரதை கண்டினியூ பண்ணலாம்.
Yes doctor.
இலக்கணம் மாறுதோ இலக்கணம் மாறுதோ இலக்கியம் மானதோ, இதுவரை நடித்தது இது என்ன வேடம், இது என்ன பாடம். இதுவரை நடித்தது அது என்ன வேடம், இது என்ன பாடம். இலக்கணம் மாறுதோ இலக்கியம் மானதோ, இலக்கணம் மாறுதோ. கல்லான முல்லை இன்றென்ன வாசம், காற்றான ராகம் ஏன் இந்த கானம். கல்லான முல்லை இன்றென்ன வாசம், காற்றான ராகம் ஏன் இந்த கானம். வெண்மேகமன்று கார்மேகமின்று யார் சொல்லி தந்தார் மழைக்காலமென்று? மன்மதன் என்பவன் கண் திறந்தானோ பெண்மை தந்தானோ? இலக்கணம் மாறுதோ இலக்கியம் மானதோ? இதுவரை நடித்தது அது என்ன வேடம், இது என்ன பாடம்?
பா, இன்னொரு அழகான பாடல் doctor.
Beautiful, beautiful composition.
Excellent, excellent. அதாவது எவ்வளவு நாட்கள், எவ்வளவு வருடங்கள், எவ்வளவு காலங்கள் ஆனாலும் சரி, இந்த மாதிரியான ஒரு வந்து சிப்பிக்குள் இருக்கக்கூடிய முத்து மாதிரியான பாடல்கள் வந்து என்றென்றும் நிலைத்து நிற்கும்.
Immortal, inimitable M S V sir. M S V சாருக்கு பேரலாக யாருமே சொல்ல முடியாது.
ah அவ்வளோ.
இனிமிட்டபிள். என்ன ஒரு கம்போசிஷன்!
ஆமா
அப்படியே just come straight from the heart. அந்த டியூன் எதையுமே யோசிக்காமல் பிளானிங்லாம் இல்லாமல் அப்படியே வர்றது அது அப்படி.
ஆமா, comes from the heart and goes inside the heart.
Def டெஃபினெட்லி டெஃபினட் அந்த படைப்பு இருந்தால் தானே அப்படி நமக்கு வரும் அது.
கேட்குறவங்க மனதுக்குள்ள அப்படியே போகுது டாக்டர். அவ்வளோ அழகா இருக்கு. ஆமா, நிச்சயமா. அடுத்த பாடல் என்ன பாட போறீங்க டாக்டர்?
அடுத்த பாடல். நிலவு தூங்கும் நேரம் நினைவு தூங்கிடாது, இரவு தூங்கினாலும் உறவு தூங்கிடாது. இது ஒரு தொடர்கதை, தினம் தினம் வளர்பிறை, நிலவு தூங்கும் நேரம். நான்கு கண்ணில் இன்று ஒரு காட்சியானதே, வானம் காற்று பூமி இவை சாட்சியானதே. நான் உன்னை பார்த்தது பூர்வ ஜன்ம பந்தம், நீண்ட நாள் நினைவிலே வாழும் இந்த சொந்தம். நானினி நீ நீ நான் வாழ்வோம் வா கண்ணே, நிலவு தூங்கும் நேரம் நினைவு தூங்கிடாது, இரவு தூங்கினாலும் உறவு தூங்கிடாது. இது ஒரு தொடர்கதை, தினம் தினம் வளர்பிறை, நிலவு தூங்கும் நேரம்.
அடுத்த சரணம்.
கீதை போல காதல் மிக புனிதமானது, கோதை நெஞ்சில் ஆடும் இந்த சிலுவை போன்றது. வாழ்விலும் தாழ்விலும் விலகிடாத நேசம், வாலிபம் தென்றலாய் என்றும் இங்கு வீசும். ஏன் மயக்கம், ஏன் தயக்கம், கண்ணாவா இங்கே நிலவு தூங்கும் நேரம், நினைவு தூங்கிடாது. இது ஒரு தொடர்கதை, தினம் தினம் வளர்பிறை, நிலவு தூங்கும் நேரம், நினைவு தூங்கிடாது.
Excellent doctor, excellent. அவ்வளோ அழகா இருந்தது.
Beautiful song.
மவுத்தார்கன் இந்த இதுல ரொம்ப அழகா யூஸ் பண்ணியிருப்பாரு.
ஆமாம், ரொம்ப அழகாக எடுத்தோடனே அதானே பிஜிஎம்ல வரும்.
ஆ எஸ், எக்ஸலண்ட்.
இல்லை சப்கான்ஷியஸாக இந்த சாங்ஸ்லாம் நம்மளை விட்டு போவே போகாதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா
ஏன்னா அப்படி ஒரு immortal golden era of Tamil film industry.
ஆமா, நிச்சயமா மியூசிக் ஃபீல்டு அப்படின்னே சொல்லணும்.
என்ன மெலடிஸ், மியூசிக் தான் டாமினேட்டிங்.
அவ்வளோ அழகு. ஆமா,
மியூசிக்னால தான் நிறைய படங்கள் ஓடிட்டு இருந்தது. இன்னமும் அப்படி தான், மியூசிக்னால தான் ஓடிட்டு இருக்கு.
நிச்சயமா.
மொழி காற்று வீசும்போது திசைகள் கிடையாது, காதல் பேசும்போது மொழிகள் கிடையாது. பேசும் வார்த்தை போல மௌனம் புரியாது, கண்கள் பேசும் வார்த்தை கடவுள் அறியாது. உலவித் திரியும் காற்றுக்கு உருவம் தீட்ட முடியாது, காதல் பேசும் மொழியெல்லாம் சப்த கூட்டில் அடங்காது. இயற்கையின் மொழிகள் புரிந்துவிடில் மனிதரின் மொழிகள் தேவையில்லை, இதயத்தின் மொழிகள் புரிந்துவிடில் மனிதர்க்கு மொழியே தேவையில்லை. காற்றின் மொழி.
Excellent doctor. இசைக்கு ஏது மொழி, கரெக்ட்.
என்ன வார்த்தைகள், என்ன composition. Hats off to Vidyasagar sir.
ஆமா,
நான் சாரை மீட் பண்ண சார்கிட்டே ஒரு தடவை சொன்னேன் ஒரு ரெக்கார்டிங் அப்போ, சார் என்னோடய ஃபேவரட் சாங் சார் இது.
ஆ
என்னோட இன்வேரியபிளி என்னோட கான்சர்ட்ஸில் இந்த சாங் தான் ஓப்பனிங் சாங்காக வைப்பேன்.
அவ்வளோ அழகு. Excellent doctor, excellent.
என்ன ஒரு Emotive song, என்ன ஒரு one of the best melodies.
ஆமா, டெஃபினெட்லி டாக்டர். நிகழ்ச்சியில நிறைவாக ஒரு பாடல்.
Yes. ஆஹா ஆஹா.
காதலின் தீபம் ஒன்று ஏற்றினாளே என் நெஞ்சில், காதலின் தீபம் ஒன்று ஏற்றினாளே என் நெஞ்சில், ஊடலில் வந்த சொந்தம் கூடலில் கண்ட இன்பம் மயக்கமென்ன காதல் வாழ்க. காதலின் தீபம் ஒன்று ஏற்றினாளே என் நெஞ்சில், நேற்று போல் இன்று இல்லை, இன்று போல் நாளை இல்லை. ஹா, நேற்று போல் இன்று இல்லை, இன்று போல் நாளை இல்லை. அன்பிலே வாழும் நெஞ்சில் ஆ, அன்பிலே வாழும் நெஞ்சில் ஆயிரம் பாடலே, ஒன்றுதான் எண்ணம் என்றால் உறவுதான் ராகமே, எண்ணம் யாவும் சொல்லவா. காதலின் தீபம் ஒன்று ஏற்றினாளே என் நெஞ்சில்.
Excellent doctor, excellent excellent. நம்ம வந்து பை பை சொல்றதுக்கு மனசே வரல டாக்டர், அவ்வளோ அழகா இருக்க பாடல்கள் எல்லாமே. நிச்சயமா அடுத்த எபிசோட்லயும் நீங்க இதே மாதிரி உங்களுக்கு மிகவும் பிடித்த பாடல்கள் எங்களுக்காக ஒரு ட்ரீட்டா ப்ரெசென்ட் பண்ணணும் டாக்டர்.
நிறைய டெஃபினெட்லி
அடுத்த எபிசோட்ல நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்கள சந்திக்கலாம் டாக்டர்.
டெஃபினெட்லி டெஃபினெட்லி.
நன்றி.